அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, two day serial review for Pavithra. Pavithra சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்கான சு நிகழ்வுலாம் நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பவித்ராவை பிடிக்குமா இல்லை வேணுவை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட பவித்ரா குட்டி குட்டி ஜோதியும் சரிதாவும் சேர்த்து நம்ம பவிக்குட்டி செய்யக்கூடிய விஷயத்தை தடுக்கிறது விதமாக அந்த ரூமில் அடைக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டுக்கிறாங்க. அது எப்படி நடந்துச்சுன்னா, நம்மளோட பவித்ரா வந்து ரமாவுக்காக வேண்டிக்கிட்டு கோயிலில் போய் நேர்த்தி கடன் செலுத்துறதுக்காக போகிறாங்க. இதில் வந்து ரோஜாவும் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. ஏன்னா ரோஜா சொல்லி தான் வந்து பவித்ரா குட்டி நம்ம ரமாவுக்காக வேண்டிக்கிட்டு வேண்டுதல் செய்கிறதுக்காக போகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டுக்கிறாங்க. அப்போ வந்து நம்மளோட ஜோதியோட, அதாவது சரிதாவோட புள்ள வந்து இதை நான் செஞ்சால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாமுக்கு போகிறத நிறுத்துகிறாங்க. அதை நான் ப்ராமிஸாக வந்து அவளை போக விட மாட்டேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் வந்து நம்மளோட பவித்ராவை போகும்போது பிடிச்சின்னு வந்து வலுக்கட்டாயமாக ரூமில் போட்டு கட்டி போடுறாங்க. இப்போ வந்து யார் வந்து பவித்ராவை காப்பாற்ற போகிறாங்கன்னு தெரியலிங்க, வேணுவா இல்லை ரோஜாவான்னு தெரியலிங்க. அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.